Friends, S B I வங்கியில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து மொத்த வேகன்சி வந்து ஒரு நூற்றம்பது வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ Exam இல்லாமல் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி இருபது ரூபா வந்து பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து வரும். ஸோ ஃபீஸ் வந்து யார் யாருக்கு கிடையாதுன்னா எஸ்சி எஸ்டி பிடபிள்டிக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸே வந்து கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி த்ரீ ஜான்வரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ S B I பேங்க்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு ஸ்பெஷலிஸ்ட் கேடர் ஆஃபீஸரில் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ரெகுலர் பேசிஸில் தான் வந்து எடுக்கிறாங்க. பர்மனன்ட் government job தான். Last date of online application twenty three ஜான்வரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ட்ரேடு ஃபினான்ஸ் ஆஃபீஸர் லெவலில் இந்த போஸ்டிங் உங்களுக்கு வந்திருக்கு. மொத்தமாக வேகன்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு நூற்றம்பது வேகன்சி கொடுத்துருக்காங்க. அந்த வேகன்சி எல்லாமே அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட் வந்து minimum twenty three maximum thirty two வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்குமே உங்களுக்கு எங்கே இருக்குங்கிற லொக்கேஷனும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து இதுக்கு வந்து Exam கிடையாது, டேரெக்டாக உங்களை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையுமே வந்து இதில் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு Exam இல்லாமல் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். ஸோ இந்த கேட்டகரியில் அது மட்டும் இல்லாமல் ஸோ நீங்கள் ஃபாரெக்ஸ் இதில் வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள்கிட்ட ப்ரிஃபரன்ஸாக ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா வந்து உங்களுக்கு முன்னுரிமை தருவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து ஒரு டூ இயர்ஸ் வந்து அந்த ஃபீல்டில் வந்து உங்களுக்கு ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸ்பெசிஃபிக் ஸ்கில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கம்யூனிகேஷன், ப்ரெசன்டேஷன் ஸ்கில்ஸ் இதெல்லாம் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஜாபோட ப்ரொஃபைலு, கீ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். ஸோ சேலரி வந்து பாருங்கள் உங்களுக்கு பேசிக் பே வந்து அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி இருபது ரூபா பேசிக் பே வந்து வரும். இது இல்லாமல் D A, H R A, C C A, provident fund இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து இருக்கும். உங்கள் கைக்கு இனிஷியலாக ஃபஸ்ட்டு மந்த்தே வந்து எண்பதாயிரத்துக்கு மேலே தான் சேலரியே வந்து வரும். ஸோ இதுலேயே நான் சொன்ன பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம்லாம் கிடையாது, டேரெக்டாக ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஸோ உங்களுக்கு இன்டர்வியூக்கு வந்து கூப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூக்கு வந்து ஒரு நூறு மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும். இங்கே லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக அப்லோட் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி என்ன சைஸில் வந்து இருக்கணும் அந்த டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறதையுமே சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது எஸ்சி எஸ்டி பிடபிள்டிக்கு ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க மட்டும் ஏழ்நூற்றம்பது ரூபா நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ இதை தவிர உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா உங்களுக்கு ஹெல்ப்லைனுக்கு வந்து இங்கே வந்து பாருங்கள் வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. அதில் போய் நீங்கள் வந்து உங்களோட டவுட்ஸ் நீங்கள் கேட்டு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். இதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.